ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயை போற்றி, ஆர்ப்பாக்கம் ஆதிப்பட்ட அழகரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார பலன்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை மா முதல் பாதம் உள்ளடக்கிய அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாலே செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த ராசி. இப்போ ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்கார். சூப்பர். எப்போவுமே ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்தால் அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இந்த வாரம் முழுவதும் நல்லது நடக்கும், நினச்சதை சாதிக்க முடியும். எப்படி? பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், எண்ணிய செயல் ஈடேறுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் எல்லாம் நல்லபடியாக மங்களகரமாக நடக்கக்கூடிய, ஏன்னா மங்களன்னு பேர் அவருக்கு. அவர் பதினொன்றில் இருக்காருன்னா எடுத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது என்று அர்த்தம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் இது ஒன்றே போதுங்க, நீங்கள் ஜெயிப்பதற்கான நிலை இந்த வாரம் இருக்கிறது. ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் ராசிநாதனோடு இணைந்து இருப்பது இன்னும் மாபெரும் சிறப்பு. அப்போது பதினோராம் இடம் வலுத்திருக்கிறது. பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பண வருவாய் அதிகரிக்கும். நினைத்த காரியம் கைகூடி வரும். எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் அது சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு நிலை. சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்களும் பதினோராம் இடத்தில் இருக்கின்றார் இருக்கிறார்கள். பதினோராம் இடம் அதாவது பதினொன்னில் இருக்கும் சூரியன் தனது ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அஞ்சிக்குடையவன் சூரியன். சுக்கிரன் ரெண்டு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். செவ்வாய் ராசிக்கும் எட்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய். செவ்வாய் ராசிநாதன். ஸோ இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, ராகு பகவான் இணைஞ்சிருக்கிறார். பதினொன்றில் ராகு அற்புதமான பலன். எந்த ஒரு நிலைக்கும் பதினொன்னில், அதாவது பதினோராம் இடம் ஸ்தான பலம் ராகுக்கு. அப்போ அவர் நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும், நினைக்காத விஷயங்களும் கைகூடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன், ராசிநாதன் செவ்வாய், ராகு பகவான், இப்படி ஐந்து கிரகங்கள் ராசியில் அமர்ந்திருப்பது இந்த மேஷ ராசிக்கு வெற்றி வாய்ப்பை தரப்போகிறது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எந்த ஒரு விஷயங்களிலும் நீங்கள் இது நாள் வரைக்கும் ஒரு தோல்வியை சந்தித்திருக்கலாம், சில பிரச்சனைகளை ச சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த வாரம் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. இல்லைங்க, எங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு மேஷத்துக்கு, அதுலேயும் விரயச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. விரயங்கள் ஆகும் அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறோம். விரயச்சனி என்று சொன்னால் விரயம் ஆகக்கூடிய நிலைதான். செலவினங்கள் ஏற்படும், அது சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். ஆனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருப்பதால் சூப்பருங்க. இந்த மேஷ ராசிக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. தொழிலில் இது நாள் வரைக்கும் ஒரு சரியில்லாத ஒரு சூழல், சம்பாத்தியமே இல்லை, ரொம்ப இழு இழுபறி நிலைமையில் இருந்தது, சம்பளம் கொடுக்க கூட முடியல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்த அமைப்பெல்லாம் மாறி இப்பொழுது நீங்கள் நல்ல ஒரு சூப்பர் முதலாளியாக, நல்ல வெற்றி பெறக்கூடிய முதலாளியாக மாறப்போகிறீர்கள். தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்கிரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற, அதாவது நீங்கள் இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சாதிக்கும் ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. அது மட்டுமல்ல, சுக்கிரன் வந்து பதினொன்னில் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு என்று சொன்னோம். அப்போ பொருளாதார ரீதியாக நீங்கள் பெரிய ஒரு வளர்ச்சியை, பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறீர்கள். ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றதால் பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். அது மட்டுமல்ல, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இப்படி வழக்கறிஞர்கள், அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக போக முடியும். வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, இதில் எங்கு எதில் வேலை பார்த்தா பா பார்த்தாலும் உங்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் மூணாமிடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும், சாரி அதாவது சக்ஸஸ் ஆகும். இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பண வருவாய் வந்த போதிலும் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான போக்கு இருக்காது. சண்டை சச்சரவு பிரச்சனைகளோடு தான் இருக்கும். இருந்தாலும் ஃபினான்ஷியலி நீங்கள் பெரிய சக்ஸஸை அடைய போகிறீங்க. ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், ஆனால் ஐந்து கூடிய சூரியன் பதினொன்னில் இருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை பிரிச்சிருவார் பிரிச்சிருவார் குடும்பத்தை பிரிப்பார். அப்போது ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. இப்போ எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் அலுவலகமாகட்டும் வீடாகட்டும் எங்கும் நீங்கள் பேசுவதில் எச்சரிக்கையாக இருந்தால் ஒரு குறையும் இல்லை. அதே நேரத்தில் ஏழாம் இடத்தை குரு பா பார்ப்பதால் உங்களை பொறுத்தவரை திருமண வயதில் இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். ஏற்கனவே திருமணமானவங்க நல்ல சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மனம் ஈடுபாட்டோடு நல்ல ஒரு சந்தோஷமாக இரு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பனிரெண்டில் சனி, விரைய செலவுகள் இருக்கும். நீங்கள் அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றபடி வந்து ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான ஒரு வாரம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா என்று பேரில் போயிட்டு வந்தாலும் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மற்றபடி பாக்கியமான ஒரு வாரம். தந்தையால் யோக பாக்கியங்கள், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் ஆதாயங்கள், பெண்களால் அனுகூலங்கள், அதையும் தாண்டி மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஏழரை சனி விரயச்சனி இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லும் அளவிற்கு மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழலில் இருப்பதால் இந்த வாரம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மேன்மையான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. தொட்டதெல்லாம் சாதிக்கும் ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.